Ramajayam channel. Sri அரவிந்தருடன் பேசிய பிறகு அன்னை கூறிய வாசகங்கள் இவை. இறைவா, இறைவா, முழு உலகமும் கொந்தளிக்கிறது, மிகுந்த துயரத்தில் புலம்புகிறது, வேதனைப்படுகிறது. அதன் தலையில் விழுந்துள்ள இந்த துன்பமெல்லாம் பயனற்று போய்விடக்கூடாது. வடிந்த இந்த இரத்தமெல்லாம் அன்பு, அழகு, ஒளி இவற்றின் வித்துக்களை வேகமாக முளைக்கச் செய்து அவை பூத்து இப்புவியை தங்களுடைய தெய்வீக சம்பத்தால் அழகால் மூடிக்கொள்ளட்டும். இந்த இருளின் அதல பாதாங்கள் பாதாளங்களிலிருந்து புவியின் ஜீவன் முழுவதும் காற்றும் ஒளியும் வேண்டி நின்னை நோக்கி கதறுகிறது. அதற்கு மூச்சு திணறுகிறது. அதற்கு உதவ மாட்டாயா? இந்த நாடு அற்புதமாயிருக்கிறது. அழகு தோற்றம் பலதரப்பட்ட கற்பனையில் அடங்காத இளமையும் நேர்த்தியும் முரட்டுத்தனமும் கூடியது. தோற்றத்தில் பல்வேறு நாடுகளின் தொகுப்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது. ஜப்பானிய மக்களுக்கு மௌனம் நிரம்ப பிடித்திருக்கிறது. மிக நுண்ணிய உணர்வு பெற்றிருந்த போதிலும் எனக்கு தெரிந்த நாட்டினர் யாவரினும் அவர்களே அதை மிக குறைவாக வெளிக்காட்டிக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் பொன் சரிகையுடன் விதவித அழகிய வண்ணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட ஊதா வண்ண கியோனா அணிந்து கொண்டு டடாமி மீது ஒரு மாது பெண் அமர்ந்திருப்பது தெரிய வந்தது. அவள் அழகாக இருந்தாள். அவள் ஒரு தங்க சாமிசன் வாத்தியத்தை வாசித்தாள். அந்த மாதினிடம் பெண்ணிடம் ஒரு தெய்வீக ஒளி காணப்பட்டது. ஜப்பான் நாட்டு மக்கள் குறித்து அன்னை எழுதிய வாசகம் இது. இறைவா, எனது இதயம் நின் முன் வணங்கி நிற்கிறது. எனது கரங்கள் உன்னை நோக்கி நீண்டுள்ளன. உன்னுடைய மகோன்னதமான அன்பு எனது ஜீவன் முழுவதையும் தீப்பற்றச் செய்து அங்கிருந்து அந்த அன்பு அகிலமெல்லாம் பரவட்டும் என்று உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். சொல்ல இயலாத அளவு ஆனந்தத்தை எனக்கு வழங்கிய என் அன்பான இறைவனே, துன்பத்தையும் போராட்டத்தையும் எனக்கு நீ வழங்கிய போது இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டது போல் இதையும் புன்முறுவலுடன் ஏற்றுக்கொள்கிறேன். முன்னர் என்னுள் பயம் இருந்தது. ஆனால் இப்போது மன உறுதியை எனக்கு நீ அளித்து விட்டாய். எனவே மகிழ்ச்சியுடன் நான் இதனை ஏற்றுக்கொள்கிறேன். Thank you friends.